ஓம் ஏகதந்தாய வித்மகி வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்த பிரச்சோதயாத். சங்கடஹர சதுர்த்தி பிள்ளையாருக்கு ரொம்ப உகந்த ஒரு நாள். இப்ப சங்கடம் அப்படின்னா துன்பம்னு அர்த்தம், ஹரம்னா அழிக்கிறது அல்லது ஒழிக்கிறதுன்னு அர்த்தம். சங்கடஹர அப்படின்னா என்ன அர்த்தம்னா துன்பங்கள்ல இருந்து விடுதலை பெறுதல் அப்படின்னு அர்த்தம். ஜோதிட சாஸ்திரப்படி விநாயகர் கேதுவினுடைய அம்சம். கேதுவால ஏற்படக்கூடிய கலத்திர தோஷம், மாங்கல்ய தோஷம், புத்திர தோஷம் இது எல்லாத்தையும் நிவர்த்தி செய்யக்கூடிய வலிமை மிக்கவர் யாருன்னு கேட்டீங்கன்னா விநாயகர். சந்திரனால் ஏற்படக்கூடிய தடைகளையும் தோஷங்களையும் போக்கக்கூடியவர் விநாயகர் தான். சந்திர பகவான் தனது தோஷங்கள் நீங்கிறதுக்காகவும் தன்னுடைய தேய்மானம் நீங்கிறதுக்காகவும் தேய்பிறை சதுர்த்தி தினத்தன்று ஸ்ரீ விநாயக பெருமான நினைச்சு கடு தவம் செய்யறார். இப்படி கடும் தவம் செஞ்சதுனாலதான் சந்திரனுடைய கலைகள் எனக்கூடிய பிறைகள் வளர்றதுக்காக அவர் அருள் பாலித்தார்னு புராணங்கள் சொல்லுது. சங்கடகர சதுர்த்தி தினத்தன்று வழிபட்டால் சனி பகவானோட பார்வையால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் நோய்களும் நீங்கும். இப்போ சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வழிபாட்டு முறைகள் எப்படிங்கிறத பார்க்கலாம். சதுர்த்தி அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு குளிச்சுட்டு விநாயகர் கோயிலுக்கு போய் பதினோரு முறை வலம் வரணும். இதுல அருகம்புல் கொண்டு அர்ச்சனை செய்து விநாயகரை வணங்கணும். அதுக்கப்புறம் வெள்ளருக்கம் பூ இருபத்தி ஒன்னு எடுத்து அதை மாலையா செஞ்சு விநாயகருக்கு நம்ம அனுபவிக்கலாம். அப்புறம் மாலை நேரத்துல மறுபடியும் நீராடிட்டு விநாயகரை இரவு சந்திரோதயத்தை பார்த்து வணங்கணும். விநாயகருக்கு படைச்ச பிரசாதங்களை இரவு உணவா உட்கொள்வது சிறப்பு. மற்றவங்களுக்கும் அதை பிரசாதமா நம்ம கொடுக்கலாம். சரி, இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம்னா அதுக்கான பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். இப்ப இந்த சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம் அப்படின்னா ஒரு வருஷம் விரதம் இருந்த பலன் நமக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. மேலும் திருமணத்துக்கு காத்திருக்கிறவங்க சீக்கிரத்துல இந்த விரதம் இருந்தாங்கன்னா திருமணம் நடக்கும். இந்த நாள்ல விநாயகர் பெருமானை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா வளமான வாழ்வு கிட்டும். மேலும் தன வரவு நல்லா இருக்கும். சங்கடகர சதுர்த்தி விரதம் இருந்தோம் அப்படின்னா நினைச்ச காரியம் நடக்கும். பகைவர்களும் நண்பராவாங்க, தீவினைகள் அகலும், மனச்சுமையும் நீங்கும். ஆகையால எல்லாரும் இந்த சங்கடகர சதுர்த்தி விரதத்தை இருந்து எல்லா நலமும் பெற அன்போடு இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி.